ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு முட்டைக்கோஸ் பொரியல் வந்து எப்படி பண்ணலாம், அதாவது உதிரி உதிரியாக நல்லா குழையாமல் ரொம்ப சுவையான ஒரு முட்டைக்கோஸ் பொரியல் தான் வந்து இன்றைக்கி வந்து நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு வந்து முட்டைக்கோஸை இந்த மாதிரி ரொம்ப சிறுகளாக கட் பண்ணாமல் கொஞ்சமாக, அதாவது கொஞ்சம் பெருசாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கேரட்டு கேரட்டுமே நான் கொஞ்சம் பெருசாக தான் வந்து கட் பண்ணியிருக்கேன். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பூண்டு பூண்டை வந்து நீல வாக்கில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி இது வந்து பாசிப்பருப்பு பாசிப்பருப்பு மட்டும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வந்து ஊற வச்சுருங்க. இப்போ வந்து நீங்கள் இப்படி கையில் வச்சு லைட்டாக வந்து அழுத்துனீங்க அப்படின்னா அது வந்து நல்லா வந்து உடையணும் ரெண்டாக. அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து நல்லா ஊறி இருக்கணும் பாசிப்பருப்பு. இந்த பாசிப்பருப்பை வந்துட்டு ஏன் நம்ம இந்த மாதிரி ஊற வைக்கிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து அப்புறம் சொல்கிறேன். இப்போ நம்ம கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து இது கூட பார்த்திங்கன்னா கடு உளுந்து வந்து சேர்த்துக்கலாம். கடு உளுந்து சேர்த்துட்டு இதில் வந்து நாம் வந்து கொஞ்சமாக அந்த பூண்டு இருக்கு இல்லையா, நீல வாக்கில் நறுக்கி வச்சு இல்லையா, அந்த பூண்டை வந்து போட்டுடலாம். பூண்டு ஏன் நம்ம வந்து போடுறோம் அப்படின்னா முட்டைக்கோஸ் வந்து நம்மளுக்கு வாய்வு சம்மந்தமான ஒரு பொருள் இல்லையா, அதனால கொஞ்சமாக நம்ம முதல்ல வந்து பூண்டு போட்டு நல்லா வந்து வதக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஸ்மெல்லு வந்து தெரியாது. ரெண்டாவது வந்து அதை முழுசாக சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் இருக்கிற மாதிரியே வந்து தெரியாது. குழந்தைங்களுக்கு முக்கியமாக வந்து இந்த மாதிரி நம்ம வந்து முட்டைக்கோஸ் வந்து போட்டிருக்கோம் அப்படின்னு தெரியாது. ஏன்னா இதுவும் முட்டைக்கோஸும் ஒரே கலரில் இருக்கனால ரெண்டையும் வந்து சேர்ந்து வந்து சாப்பிட்ருவாங்க. இது வந்து கொஞ்சம் நம்ம நல்லாவே வந்து வ வதக்கியாச்சுங்க முட்டைக்கோஸை. இது வதக்குனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்துட்டு நம்ம கருவேப்பிலை கருவேப்பிலையும் இதே இதோட போட்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து வதக்கிடலாங்க. இது வதக்கினதுக்கு அப்புறமா இது கூட கேரட்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து போட்டுடலாம். ஏன் நான் கேரட்டை வந்து ஃபஸ்ட்டு போடுறேன் அப்படின்னா முட்டைக்கோஸ் வந்துட்டு சீக்கிரமே நம்மளுக்கு வந்து வெந்துடும். ஆனால் கேரட் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால வந்து என்ன செய்ய போகிறேன்னா கேரட்டை வந்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா அந்த எண்ணெயிலே போட்டு வதக்கிடுங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். முட்டைக்கோஸ் சாப்பிடாதவங்க கூட பார்த்தீங்கன்னா இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து இருக்குங்க. இப்போ நாம் இந்த கேரட்டை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வந்து வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம நறுக்கி வச்ச முட்டைக்கோஸை வந்து அதில் வந்து போட்டுடலாங்க. இதையும் நம்ம போட்டுட்டு இதையும் வந்து வதக்க ஆரம்பிச்சலாம். இது ரொம்ப நேரம் வந்து வதக்கக்கூடாது. ஏன்னா முட்டைக்கோஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் வந்து வேகாது. ஆனால் நீங்கள் வந்து தண்ணி ஊற்றும் போது சீக்கிரமே வந்து வெந்துடும். இந்த தண்ணி ஊற்றாமல் நீங்கள் முட்டைக்கோஸ் வந்து பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். அதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறங்க. இப்போ நம்ம இதெல்லாம் வந்து போட்டாச்சுங்க. உடனே வந்து தண்ணி ஊற்றலை நம்ம. ஏன்னு கேட்டிங்கன்னா இதை கொஞ்சம் நேரம் வந்து வதக்கி விட்டு தண்ணி வந்து இதுக்கு வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது. நீங்கள் தண்ணி நிறையா சேர்த்துட்டீங்க அப்படின்னா உதிரி உதிரியாக வந்து வராது. தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றி பாதி அவிகளை அவிச்சு எடுக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து முட்டைக்கோஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக வந்து வருங்க இருக்குங்க. இவ்வளோ நேரம் நம்ம எதுக்கு இதை சொல்கிறோம் அப்படின்னா சில நுணுக்கங்களை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சமையலில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இது ஒன்று ஒன்றுத்தையும் நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ இது எல்லாம் போட்டாச்சுங்க. இப்போ தேவையான அளவு வந்து உப்பு வந்து சேர்த்துடலாம். உப்பு வந்து முதல்ல நீங்கள் வந்து சேர்த்துட்டீங்க அப்படின்னா காய் வந்து சீக்கிரம் வந்துட்டு என்ன ஆகிடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவிஞ்சிரும். அதனால வந்து எப்பயுமே உப்பு வந்து கொஞ்சம் ஃபைனலாக நீங்கள், அதாவது கொஞ்சம் நேரம் பாதி அவியலுக்கு முன்னாடி போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து வரும். இதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறங்க. இப்போ இதெல்லாம் போட்டாச்சுங்க. இதெல்லாம் போட்டு நல்லாவே வந்து வதக்கியாச்சுங்க. இதை வதக்குனதுக்கு அப்புறமா நாம் வந்து இந்த பருப்பை வந்து போட போகிறோம். பருப்பு ஏன் நான் ஊற வச்சேன் அப்படின்னு சொல்லிடுறேன். ஏன்னா இது நம்ம வந்து இப்போ பருப்பு நம்ம ஊற வைக்காமல் அப்படியே இதில் போடும்போது என்ன ஆகும்னா இதை நம்ம பாதி அவியல் தான் வந்து அவிக்க போகிறோம். இதே நீங்கள் வந்து குக்கரில் போட்டிங்க அப்படின்னா இந்த பருப்பு வந்து நல்லாவே வந்து குழஞ்சிரும். ஆனால் நம்மளுக்கு வந்து இப்படியே செய்யும் போது என்ன ஆகும்னா பருப்பு வந்து ஊறினால டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா அவிஞ்சிரும், குழையாது. ஆனால் அதுக்காக தான் அதுக்காக மட்டும்தான் நான் பருப்பை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி வந்து ஊற வைக்க சொன்னேன். இப்போ இது காரத்துக்கு பட்டை மிளகா தாங்க போடுங்க. பட்டை மிளகா போடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பட்டை மிளகா தான் இந்த மாதிரி நம்ம உதிரியாக செய்யும் போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ நாம் பாசிப்பருப்பை அப்படியே அது மேலே வந்து தூவி விட்டுட்டு தண்ணி மட்டும் இதுக்கு கொஞ்சம் போல் வந்து ஊற்றுங்க. நிறையா வந்து ஊற்ற வேண்டாம். ஏன்னா பாசிப்பருப்பு ஆல்ரெடி நம்ம ஊற வச்சனால நிறைய நீங்கள் தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா குழஞ்சி வந்து இந்த உதிரிய வராமல் வந்து போயிடும். அதுக்காக வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் வந்துட்டு வெயிட் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து வெந்துருங்க. வெந்துடும், ஆனால் குழையாது. அதை தான் அதுக்காக தான் வந்து இவ்வளோ நேரம் நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இதை வந்து பார்க்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இதை இறக்கிட்டு இதை இறக்கிறணுங்க, ஃபுல்லாகவே வந்து இறக்கிறணும். இறக்கிட்டு நம்ம தேங்காய் துருவல் வந்து மேலே வந்து போட்டோம் அப்படின்னா சூப்பரான சுவையான ஒரு முட்டைக்கோஸ் பொரியல் வந்து ரெடிங்க. இதே மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே அல்டிமேட்டாக எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட்டில் வந்து பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் நம்ம டிஃப்ரெண்ட்டாக வந்து யோசிச்சாதான் அவங்களும் வந்து நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு டிப்ஸோட உங்களுக்கு ஒரு புது வீடியோ நாளைக்கு வந்து பார்க்கலாம். Okay, bye.